அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 829வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். பகைவர்களிடத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் இங்கே நமக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார். இந்த குறளிலே பகைவர்கள் நம்மை வணங்குகிறார்கள் என்றால் அது நமக்கு ஆபத்தானது. ஏன்னா அவங்க கைக்குள்ள கூட குறை குறைய வச்சிருப்பான்னு சென்ற குறளில் சொல்கிறார். இந்த குறளில் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப நம்மிடத்தில் அதிகமான நட்பை பாராட்டுகிறான் என்று வைத்துக்கொள். அப்போ நீ என்ன செய்யணும்? நீயும் அது போலவே மிகுந்த நட்பை அவனிடத்தில் கொள்ளுவது போல சிரித்து பேசி அவனுடைய நட்பை சாகடித்து விட வேண்டும் என்றார் வள்ளுவர். எப்படிங்க? அதாவது ஆதரித்தே அழிப்பது ஒன்று, எதிர் நின்று போரிட்டு அழிப்பது ஒன்று. இங்கே வள்ளுவர் ஒரு தந்திரத்தை சொல்கிறாரு. உன்னை அவன் உள்ளத்திலே அன்பு பாராட்டாமல் வெளித்தோற்றத்தில் மிகுதியாக நட்பு கொள்வது போல நடிக்கிறான் என்று சொன்னால், நீயும் அவனிடத்தில் அதிகமாக சிரித்து பேசி அந்த அவனுடைய நட்பை நீ சாகும்படி செய்துவிடு, ஆதரிச்சே அழிச்சிடு அப்படின்றார் வள்ளுவர். என்ன அழகா சொல்றார் பாருங்க. மிகச்செய்து தம் எள்ளுவாரை. மிகச்செய்து என்றால் நம்மிடத்தில் அதிகமாக நட்பு கொள்வது போல செய்து நட்பு பாராட்டி, தம் எள்ளுவாரை உள்ளத்துக்குள்ளே நம்மை இகழ்வார்கள். வெளியிலே நம்மிடத்திலே அதிக நட்பு கொள்வது போல காட்டிக்கொண்டு தன் உள்ளத்திலே நம்மை பற்றி இழிவாக கருதுவார்கள். எள்ளுவாரை. அப்ப என்ன, அப்படி தம் உள்ளத்தில் நம்மை இகழ்ச்சி செய்து கொண்டு வெளித்தோற்றத்தில் அதிக நட்பு கொள்வது மாதிரி பண்ணால் நாம் என்ன செய்யணும்? ஓஹோ, நீ அப்படி செய்கிறியா, நானும் என்ன செய்கிறேன் பார். ரொம்ப சிரிப்பு, ஆஹா நண்பா வாப்பா என்ன நல்லா இருக்கிறியா அப்படி இப்படி சிரித்து பேசி அவனுடைய அந்த வஞ்சக நட்பை சாகடித்து விட வேண்டும். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. மிகச்செய்து தம் எள்ளுவாரை, நம்மிடத்தில் மிகுதியாக நட்பு கொள்வது போல காட்டிக்கொண்டு தன் உள்ளத்திலே நம்மை இகழ்ச்சியாக கருதுகின்றவர்களை நகை செய்து, நாம் என்ன செய்ய வேண்டும்? நகை செய்து சிரிக்க செய்து, நகை என்றால் சிரிக்க, சிரிக்க செய்து நட்பினுள் சாப்புல்லல். சாப்புல்லல் என்றால் அந்த நட்பை சாகும்படியாக செய்துவிட வேண்டும்ன்றார். பாற்று, சாப்புல்லல் பாற்று, அதை சாகும்படியாக செய்துவிட வேண்டாம். சாப்புல்லல் பாற்றுன்னா நாமும் அவ்வாறே நடந்து கொள்ள வேண்டும். இது அந்த நட்பை நாம் சாகும்படியாக செய்ய, நாமே சிரிச்சே, நாமும் அதே மாதிரி சிரிச்சே மகிழ்ச்சி நட்பு பாராட்டுவது போல காட்டி அந்த நட்பை சாகச் செய்து விட வேண்டும், அந்த நட்பை அழித்து விட வேண்டும் அப்படின்றாரு வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மிகச்செய்து தம் எள்ளுவாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புல்லல் பாற்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is the duty of kings to pretend great love outwardly but stifle it inwardly in respect of those enemies who are outwardly friends but inwardly sinister. இது அரசர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு நீதி, எல்லாருக்கும் பொருந்தும். அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.